Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் BAGHYA ASHOK, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் triple five angel number type பண்ணுங்கள். ட்ரிபிள் ஃபைவ் ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு பிரச்சனைகளில் வந்து இருக்கீங்க, ரொம்ப அந்த பிரச்சனையிலேருந்து எப்போ வெளியே வருவோன்னே தெரில, ரொம்ப டிஃபிகல்ட் டைமாக இருக்குது அப்படின்ற டைமில் ட்ரிபிள் ஃபைவ் பார்க்க ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து ரொம்ப சுமூகமாக சீக்கிரமாக இதுக்குண்டான நல்ல ரிசல்ட்டோட வெளியே வருவீங்க அப்படின்றது தான் மீனிங். ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் அந்த இடத்துல உங்கள் கூடவே இருக்குது. நீங்கள் வேண்ட தெய்வங்களோட ஒரு கனெக்ஷன் வந்து அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சீக்கிரமாக இதுலேருந்து வெளியே வந்துடுவீங்கன்ற நம்பிக்கை கொடுக்கறது தான் triple five angel number. So comment செக்ஷனில் triple five angel number type பண்ணுங்கள். இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான கைடன்ஸாக இருக்கும். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு சில குழப்ப நிலைகள் இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு ரெண்டு டு மூணு நாளே உங்களுக்கு அதுக்கு உண்டான சொல்யூஷன் கிடைச்சிடும். உங்கள் கூட இருக்கவங்க, உங்களோட பார்ட்னர் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இப்போ பிஸ்னஸ் வந்து ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து கூட இருக்கிறவங்களோட எஃபர்ட் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப நல்ல ஈடுபாடோடு இருப்பாங்க. நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லி அதையே அவங்க ஃபாலோ பண்ணாமல் அவங்க போக்கில் ஒரு விஷயம் பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து நல்லதாக தான் உங்களுக்கு வந்து போய் முடியும். அதனால நீங்கள் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் ஆயிக்க தேவையில்லை. உங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய பெஸ்ட் பார்ட்னர்ஸ் தான் வந்து உங்கள் கூட வந்து இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணுற டைமில் வந்து ரொம்ப டயர்ட் ஆகிறது, ஒரு எனர்ஜி ட்ரெயின் ஆகிறது, நம்மளால் முடியுமான்னு ஒரு சந்தேகம் வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் லோ மைண்ட் உங்களுக்கு வரும். அப்படி வந்தாலும் அதை நம்மளால் பண்ணிட முடியும்னு நினச்சி நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி படிக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ உங்களோட பிஸ்னஸ்லேயே வந்து நீங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இருக்குது, அதை பற்றி படிக்க ஆரம்பிப்பீங்க. இப்போ நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்கன்னா அந்த வேலையில் இருந்துகிட்டே நீங்கள் இன்னும் ஏதாவது உங்களை படித்து உங்களை நீங்கள் அப்கிரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு உங்களோட லைஃப்பில் க்ரோத்துக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஹெல்த் வைஸ் இந்த வாரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஹெல்த்தில் எல்லாம் எந்த குழப்பமும் இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங் அண்ட் ஸ்டெடியாக இருப்பீங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து இருந்த பிரச்சனைகள்லாம் கூட காணாமல் போன மாதிரி இருக்கும். ஸோ ஹெல்த் வைஸ் வந்து நீங்கள் ப்ராப்ளமே கிடையாது. மைண்டு வந்து ரொம்ப முன்ன பின்ன யோசிச்சுக்குவீங்க, அவ்வளோதான். மித்தபடி எல்லாம் ஃப்ரீயாக விட்டுருவீங்க. ஹெல்த் வைஸ் வந்து உங்களுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கனாலே புது புது பிளான்ஸ்லாம் போடுவீங்க. வெளியூர் போகிறது, வெளிநாடு பயணம் பண்ணுறது, இதுக்குண்டான பிளானிங்லாம் இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி சிலர் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இது கொஞ்ச நாள் உங்களை வெயிட் பண்ண வைப்பாங்க. வெயிட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் அந்த ஹெல்ப் கிடைக்கிறதுக்கான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட ரொம்ப நெருங்கிய சொந்தங்களாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத விஷயத்த அவங்களுக்கு வந்து அது தே தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் நீங்கள் வாலண்டியராக போய் போய் அவங்கக்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி சொல்கிறதோ, இல்லை நேரில் பார்க்குறப்போ சும்மா பேசணுன்றதுக்காக என்னென்னமோ பேசி வைக்கிறது உங்களோட பர்சனல், அப்படி பண்ணுறதை மட்டும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களோட உறவு முறைகள் கூட சந்தோஷமாக இருக்க முடியும். இப்போ வந்து ஒரு எடிட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்களோட உறவு முறைகளில் வந்து ரொம்ப சுமூகமான தன்மை இருக்கும். ஸோ அது எந்த இடத்துல என்ன பேசலாம், பேச வேண்டாம், இதை மட்டும் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதே மாதிரி நீங்கள் யாரையாவது பார்க்க போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஃப்ரூட்ஸோ இல்லை ஏதாவது ஸ்நாக்ஸோ கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு இல்லை வெளியில் பார்க்க போனீங்கனாலும் வாங்கிட்டு போங்க. அது நல்ல பாண்டிங்காக உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏற்படுத்தும். ஸோ இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ்.
நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்க நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ உங்களோட முடிவுப்படியே நீங்கள் தாராளமாக செயல்படக்கூடிய தன்மை இருக்கும். உங்களை யாரும் பெருசாக வந்து கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா அது வந்து சரியா தவறான்றதை சொல்ல வரல, பட் நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ அதை நடத்தக்கூடிய தன்மை உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களோட குழந்தைங்க, உங்க கூட இருக்கவங்கள ரொம்ப நல்லா கேர் பண்ணக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சில நேரங்களில் உங்களோட மனசு ரொம்ப ஹர்ட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து யார்கிட்டையும் பேசாமல் ரொம்ப வந்து டவுனாக அந்த மாதிரி ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது ரொம்ப ஒரு இன்செக்யூர்டான ஃபீல்க்கு போகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. இந்த டைம் பீரியடில் உங்களோட செலவு வந்து ரொம்ப பார்த்து பண்ணணும். நீங்கள் ஃபினான்ஷியலி வந்து நீங்கள் போடுற பட்ஜெட் இந்த மாதம் நம்ம இவ்வளோ செலவு பண்ணணும், இந்த வாரம் இவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தால் பெட்டராக இருக்கும். ஏன்னா வந்து அந்த ஃபினான்ஷியலி கரெக்டாக மேனேஜ் பண்ணாதனால சில இடத்துல வந்து நீங்கள் பணம் வந்து தவறுதெல்லாம் விட்டுறதுக்கு தேவையில்லாத செலவுகள் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இந்த வாரம் வந்து கால் சம்மந்தப்பட்ட ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு போகிறீங்க, நைட்டு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் தூக்கத்துக்கு கண்ணை மூடிட்டே இப்போ பாத்ரூம் எந்திரிச்சு போகிறீங்க மிட் நைட்டில் அப்படின்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் சேஃபாக போங்க. இந்த காட்டில் சைடில் இடிச்சுக்கிறது இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு லைட்டு போட்டு பா பார்த்து கரெக்டாக நடங்க. பாத்ரூம் போகிறப்ப ப்ராப்பராக அதுக்கு உண்டான செருப்பு போட்டுக்கோங்க. ஈரமாக இருந்துச்சுன்னா மெதுவாக கால் வைங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை மட்டும் நீங்கள் வந்து பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப்லாம் வந்து ரொம்ப பாண்டிங் ரொம்ப நல்லாயிருக்கும். Relationship, husband and wife, lovers. இப்போ நீங்கள் மேரேஜ் பண்ணிக்க போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த மேரேஜ் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அந்த பாண்டிங்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி இப்போது நீங்கள் ஒரு புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய கைடன்ஸுன்றது வந்து கிடைக்காது. நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதில் நம்பிக்கை வச்சு போவீங்க, அதுலேருந்து நீங்கள் பெனிஃபிட்ஸ் எடுப்பீங்க. ஸோ யாரையும் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா சுத்தமாக வேலைக்கே ஆகாது இந்த வாரம். ஸோ யாரையும் எதிர்பார்க்காம உங்களோட எஃபர்ட் மட்டுமே தான். நீங்கள் உங்களை சக்ஸஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் ஒருத்தரே தான் வந்து காரணம். அந்த மாதிரி தான் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு கையில் பண வரவு நல்லா இருக்கும். பண வரவு வந்து நல்லா இருக்குன்ற டைமில் சில நேரம் உங்களை வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியாது. என்ன இந்த பணத்தை அங்கே செலவு பண்ணலாம், இங்கே செலவு பண்ணலான்னு ரொம்ப குழப்பத்தை வந்து உண்டு பண்ணிடுவாங்க உங்களை சுற்றி இருக்கவங்க. ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக பிளான் பண்ணி என்ன பண்ணணும்னு நீங்கள் முன்னாடியே முடிவு பண்ணதை வச்சு அது மூலயமா நீங்கள் உங்களோட பணத்தை செலவு பண்ணுறது ஒன்று தான் கரெக்டாக இருக்குது. உங்களோட சேவிங்ஸும் இந்த வாரம் வந்து பெட்டராக இருக்கும். கையில் பணம் வந்து தங்கிறதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்குது. உங்களை வீட்டில் இருக்க பெரியவங்க அது அம்மாவாக இருக்கலாம், அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம். அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் நல்லா இருக்கனாலே உங்களோட வீட்டுக்கு வந்து நல்ல லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுறதுக்கான அமைப்பு நல்லா இருக்குது. நீங்கள் வந்து பெண் தெய்வ வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருக்கும். இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து நல்ல க்ரோத் பார்க்கக்கூடிய தன்மையாக இருக்கும். உங்களோட பிஸ்னஸில் வந்து இப்போ நிறைய குழப்பங்கள் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கும். எல்லாமே பாதியில் வேலையில் நிற்கிது, இந்த வேலையும் கம்ப்ளீஷன் பண்ண முடியாத மாதிரி இருக்குது அப்படின்ற சில குழப்ப நிலைகள் இருக்கும். பட் அதெல்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக ஒவ்வொரு பாயிண்ட்டாக எடுத்து எல்லாத்தையும் ஒரு கிளாரிட்டி கொடுத்து நெக்ஸ்ட்டு வந்து போயிடுவீங்க. உங்களுக்கு வேலையாட்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் ஒரு நாலு வாரத்துக்கு மேலே கிளியர் ஆகிடும். உங்களுக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு பின்னாடி நிறைய வந்து உங்களை பற்றி பேசுகிறாங்க, காசிப்பிங் பண்ணுறாங்க, நிறைய பாலிடிக்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா அது அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். ஸோ அந்த மாதிரி இருந்தாங்கன்னா எதுக்குமே ரியாக்ஷன் கொடுக்காதீங்க, என்னமோ பேசிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி விட்டுருங்க. ஏன்னா உங்களை பற்றி நீங்கள் ப்ரூஃப் பண்ணக்கூடிய டைமில் வந்து ரொம்ப சீக்கிரமான நாளில் வரப்போகுது. அப்போ வந்து யாரெல்லாம் பேசுனாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய மேட்டராக இருக்கவே மாட்டாங்க. அதனால அது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம், அற்ப விஷயமா இருக்க போகுது. நீங்கள் வந்து உங்களோட சக்ஸஸை நோக்கி போயிட்டுருக்கீங்க. ஸோ அதை மட்டுமே நோக்கி போ போங்க. உங்கள் கூட வந்து உங்களோட பார்ட்னர், உங்களோட ஃபேமிலி மெம்பர் வந்து ரொம்ப க்ளோஸாக உங்கள் கூட இருக்காங்கன்னா அவங்களோட அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் எல்லாமே ஷேர் பண்ணலாம், ஓப்பனாக ஷேர் பண்ணலாம், ஃப்ராங்காக சொல்லலாம். உங்களுக்காக ரொம்ப பெஸ்ட்டு சப்போர்ட்டை கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இந்த விஷயத்த சொல்லி இது சீக்ரெட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுறத ஹண்ட்ரட் பர்சன்ட் சீக்ரெட்டாகவே வச்சுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் யார்கிட்ட ஷேர் பண்ணுறீங்களோ அவங்க ஆல்ரெடி நிறைய அவங்களோட லைஃப்பில் எமோஷ்னலி கோ த்ரூ பண்ணி தான் வந்திருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து அவங்களுக்கு புரியும் எந்த விஷயம் வந்து வெளியே சொல்கிறப்ப அவங்கள ஹர்ட் பண்ணிடும், நம்ம எதை சீக்கிரட்டாக வச்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து யோசித்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க. உங்களுக்கு வந்து சில இடத்துல பாராட்டுதல்கள் வந்து ஏற்படும். வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து அந்த பாராட்டுதல் ஏற்படுறது, உங்களுக்கு வந்து உங்களை வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் பண்ணுறது, நீங்கள் எங்கேயாவது வந்து பு ஒரு ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த இடத்துல வந்து நீங்கள் சீக்கிரமாக போகணும் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க உங்களோட நேமை. பாலிட்டிக்ஸில் இருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் பீரியடில் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி இருக்கும். பட் ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் இன்னும் four to five weeks time பீரியடில் உங்களோட நேம் வந்து நல்லா ஒரு ஃபேமஸ் ஆகிற அளவுக்கு உங்களோட ஃபீல்டில் நீங்கள் வந்துடுவீங்க. இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் டேரட் ரீடிங்கில் மீட் பண்ணுவோம். Thank you.